குழந்தைகள் இந்த நாடகத்தின் வாயிலாக பார்வையாளர்களுக்கு சொல்வதுதான் என்ன? அன்பாய் இருந்திடுவோம், ஆசைகளை குறைத்திடுவோம், இதயங்களை ஈர்த்திடுவோம், ஈகை பல புரிந்திடுவோம், உறவுகளை அரவணைப்போம், ஊடல்களை மறந்திடுவோம், எளிமைக்கு மாறுவோம், ஏற்றமுடன் வாழ்ந்திடுவோம், ஐயங்களை அகற்றிடுவோம், ஒற்றுமையாய் வாழ்ந்திடுவோம், ஓய்வின்றி உழைத்திடுவோம், அஃதே வாழ்வாங்கு வாழ்த்திடுமே என்றல்லவா சொல்லுகிறார்கள் என்றல்லவா சொல்லுகிறார்கள்.
சொல்லுகிற அந்த நிகழ்வுகளும் அதிலிருந்து நாம் பெறுகின்ற பாடத்தையும் இப்பொழுது பார்க்க போகிறோம். வாருங்கள், காட்சி மூன்றுக்கு செல்லலாம்.
பல் தேய்ச்சிட்டீங்களாடா தம்பி? காப்பி குடிக்க வாங்கப்பா.
ஏ முத்து, காபி குடிக்கிறதுக்கு முன்னாடி விபூதி பூசணும், சாமி கும்பிடணும், யோகா பண்ணணும் முத்து.
அடேங்கப்பா, என்னடா பெரிய மனுஷங்க மாதிரி பேசுறீங்க? இப்பெல்லாம் இதுங்க இப்படி தாங்க பண்றாங்க. அதுவும் உங்க ஆத்தா இருக்கே, அதுவே சத்தத்தோட நீதான் எழுந்திருக்கும். அதுவும் இந்த சின்ன வாண்டு எதுக்கு எடுத்தாலும் எங்க அத்தை சொன்னாங்க எங்க அத்தை சொன்னாங்கன்னு காலையில ஆறு மணிக்கு தானே எந்திரிச்சிடுறான்.
அப்பதான் ஐயா ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்து கேளுங்க, விபூதி பூசி விடுங்க. ஏ அண்ணா, அம்மா அப்பா காலெல்லாம் விழுந்து கும்பிட்டு வாழ்த்து வாங்கணும்.
அடே பெரிய மனுஷா, இத உங்ககிட்ட யாருடா சொன்னா?
நம்ம ஏற்றுக்கொள்ள அத்தை தான் சொல்லி கொடுத்தாங்க. ஆமா ஐயா, அப்பா அம்மா காலில் விழுந்து கும்பிடணும். பெரியவங்க யார் வந்தாலும் விழுந்து கும்பிட்டு வாழ்த்து வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது இது நான் சொல்றேன். என் முத்து உனக்கு தெரியாது, நான் சொல்றேன்.
அட ஆத்தா, நீ பிள்ளைகளை கோச்சுக்காத. ரெண்டு பேரும் என்ன அருமையா பேசுதுங்க. நீ சொல்லு தம்பி.
இப்பதான் நாங்க விழுந்து கும்பிடும் போது நீங்க வாழ்த்துவீங்களா? அப்ப நம்ம சுத்தி இருக்கிற தேவதைங்க அப்படியே ஆகட்டும் சொல்லுவாங்களா? அது பலிக்குமா அப்பதான்? ஆமா அப்பதான், நாங்க ஆசீர்வாதம் நீங்க வாழ்த்துங்க, அப்ப தேவதைங்க வாழ்த்துவாங்க. அப்ப நான் படிக்காம வாழ்த்துவாங்கன்னு.
ம், படிக்கணும்டா.
இந்தாங்க அத்தை காஃபி, இந்தாங்க மாமா காஃபி.
பண்ணுங்கப்பா.
இதோ வரேம்மா. ஏய் வாடா, யோகா கிளாஸ்க்கு போலாம். ஐ அத்தா மாமா ஆண்டி ஆண்டி வாங்க வாங்க. ஹாய் முத்து, ஹாய்.
வாமா லட்சுமி, எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் அக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க?
வாப்பா மாப்பிள்ள, எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் மாப்பிள்ள.
வாங்க அண்ணே, வாங்க அண்ணி.
இந்தாங்க இட்லி அண்ணி. என்னடா காலையில இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சு விபூதி பூசி யோகா செய்றீங்க? எத்தனை மணிக்கு எந்திரிச்சீங்க?
நம்ம வர சொன்னல, அதனால காலையில எழுந்திரிச்சு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கேன் போல.
ஐயா எப்போதும் பண்ணும் மாமா, எப்போதும் பண்ணும். ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணா ஃப்ரெஷ்ஷா இருக்கும், ஸ்கூல்ல கெத்தா இருக்கும் மாமா.
அள்ளி, பிள்ளைங்க நல்லா யோகா செய்யுங்க, எப்படி?
அதுவா அண்ணே, நம்ம ஏட்டுக்கல்வியில சின்ன சின்ன யோகா பயிற்சி, உடற்பயிற்சி எல்லாம் சொல்லித் தராங்க.
ஆமாங்க, நம்ம ஊர்லயும் நம்ம ஊர்லயும் ஏட்டுக்கல்வி சேர சொல்லி கேட்பாங்க. ஸ்கூல்ல சமையல் டக்குன்னு இருக்கிறதுனால நம்ம தான் வேணாம்னு சொல்றோம்.
வந்த கையோட நின்று பேசிட்டு இருக்கீங்க. வாங்க அண்ணே, வாங்க அண்ணே, உட்காருங்க.
ஐயா எங்க?
உள்ள குளிக்கிறாங்க. டேய் பிள்ளைகளா, ஸ்கூலுக்கு நேரமாச்சு, கிளம்புங்கப்பா.
முதல் காட்சி நிறைவு பெறுகிறது. குழந்தைகள் எல்லாம் பள்ளிக்கு செல்கிறார்கள்.
வணக்கம் மாணவர்களே, அமருங்கள். நாம் பார்க்க போவது நாம் சமூகத்தை எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி. சென்ற வாரம் பார்த்தோம் அல்லவா? அறம் செய்ய விரும்பு, அறனை மறவே. இதற்குரிய வேறுபாடு என்ன?
உதவி செய்யும் பழக்கத்தை கைவிடக்கூடாது, மறக்கக்கூடாது சார்.
ஏய் போடா போடா, வளர்வாய்.
என்ன சத்தம் இங்க? சார் அதை உளறுவான்னு சொல்றாங்க. சார், என்னையும் அப்படிதான் சொல்றேன் சார். சார், எனக்கு ரெஸ்ட் ரூம் வந்தா சார். ஏய், என்னைய மாட்டி விடுறியா? உன்னை நானா இருக்க மாட்டேன். பிள்ளைகளா, நீங்களாம் அறிவு சார்ந்த குழந்தைகள், ஒழுக்கமுடைய மாணவர்களாக திகழ வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகணும். நம்ம வகுப்புக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டா மத்தவங்க என்ன சொல்லுவாங்க? இதே மாதிரி வீட்லயும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகணும். மத்தவங்க கிட்ட பேசும்போது கடுமையா பேசக்கூடாது. இதுக்கு ஒரு செயல் சொல்லி விட்டேன்ல, சொக்கலிங்கம் சொல்லு பாப்போம். ஒருவருக்கு ஒருவர் கை கொடுத்துக்கோங்க. போன வாரம் சொல்லி விட்டுட்டேன்ல, ஆறுல இருந்து அக்கு வரைக்கும் ஒரு செயல் சொல்லுங்க பாப்போம். எவ்வளவு நல்லா சொன்னீங்க. வகுப்புல பாப்போம் நம்ம. சாப்பிட போலாம். அப்பையா சொல்லி அப்பையா சொல்லி கொடுத்துருக்காங்களா, வாடா நம்ம ஷேர் பண்ணி சாப்பிடலாம். வாடா வாடா போலாம்.
ஏய் தம்பிகளா, எடப்பலகாரம் சாப்பிட வாங்கப்பா.
இதோ வரேன் அப்பத்தா.
விளையாடிக்கிட்டே இருக்கீங்களே, படிக்க ஒண்ணும் இல்லையா?
ஆமாயா, ஹோம்வொர்க் நிறைய இருக்கு.
சரி, அப்படியே எடப்பலகாரம் சாப்பிட்டு படிக்க போங்க.
இந்தாங்க பிள்ளைகளா, கவுனி அரிசியும் வெள்ளை பணியாரமும் எடுத்துக்கோங்க.
அத்தை, எனக்கு சிப்ஸ் தான் வேணும். இதெல்லாம் எனக்கு வேண்டாம். சிப்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது. அத்தை வீட்டுக்கு போறாங்க, ஹெல்தி ஃபுட்ஸ் உனக்கு தெரியுமா?
எவ்வளவுதான் சொன்னேன் கேட்டியா? இப்ப பாரு பிள்ளைங்களே சொல்றாங்க. வேணும்.
சரிங்க அத்தை, எனக்கும் தாங்க.
சமத்து சொன்ன உடனே கேட்டுட்டா.
டிங் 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 டிங்.
வாங்க அண்ணே, எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன் தம்பி. வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஆ நல்லா இருக்காங்க. வாங்க மாமா. ஆமா அத்தா, உள்ள வந்து உட்காருங்க மாமா. வாங்க பங்காளி.
வாங்க சித்தப்பா.
இந்தாங்க ஐயா தண்ணி. இந்தாங்க ஐயா கவுனி அரிசி.
என்ன அக்கா, பிள்ளைங்க ரெண்டும் வாய் நிறைய வாங்கன்னு கேட்டு உறவு முறையோட அஹ், இப்படி உபசரிக்குதுங்க. சரி, நானும் வந்த வேலையை சொல்லிடுறேன். நீங்களும் இருக்கீங்க, உங்க மத்த வீடும் இருக்காங்க, தோதா போச்சு. நம்ம கும்- நம்ம ஊர் கோவில்ல அடுத்த மாசம் கும்பாபிஷேகம் வருதுன்னு உங்களுக்கே தெரியும். அதுல நானும் முக்கியமான பொறுப்புல இருக்கேன்.
ஆமா, நீங்க கும்பாபிஷேக கமிட்டியில பொருளாளர் பதவி எடுத்திருக்கீங்கன்னு நானும் கேள்விப்பட்டேன். வாழ்த்துக்கள்.
அட நீங்க நல்லா குடுக்குறவங்க, பார்த்து செய்யுங்க.
உங்களை பார்த்த சந்தோஷத்துல காப்பி கொண்டு வ கொண்டு வர மறந்துட்டேன். நான் போய் எடுத்துட்டு வரேன் மாமா. ஏங்க கொஞ்சம் வாங்க. ஏங்க இப்ப
இரு இரு, அம்மா அப்பா இருக்காங்க. உங்க பெரியவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதே செய்வோம்.
நீ என்ன நினைக்கிறப்பா?
நீங்க பெரியவங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதே செய்வோம் அப்பச்சி.
மாப்பிள்ளை, நீங்க என்ன சொல்றீங்க?
அதுக்கு என்ன மாமா, சிறப்பா செஞ்சிடலாம்.
இந்தாங்க ஐயா பிங்கி பிங்கி.
எதுக்கு தம்பி?
இது
நாங்களே கோவிலுக்கு காசு கொடுக்குறோம்.
நல்லது என் தங்கங்களா.
ஐயா, நானும் என்ன- என்னோட சேர்த்து வச்ச காசு தரேன் ஐயா.
சமத்து கெட்டிக்காரி. சரி, போய் படிங்க எல்லாரும்.
என்னன்னா உங்க பையன் தான் உங்களை மாதிரியே இருக்காங்கன்னு பார்த்தா உங்க பேர பசங்க உங்களையே மிஞ்சிட்டாங்க போங்க. இந்த சின்ன வயசுலயே கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்கே. இதெல்லாம் நீங்க தான் சொல்லி தரீங்களா தம்பி?
ஆமா ஆமா, அவங்களும் சொல்லி தராங்க. அதே மாதிரி பேரனுங்க ரெண்டு பேரும் ஒரு வருஷமா ஏட்டுக்கல்வி வகுப்பு போறாங்க. அந்த ஆத்திசூடி மட்டும் சொல்லி தராம நம்ம நகரத்தார் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் சொல்லி தராங்க.
ஓ அப்படியா? அதை யார் சொல்லி தரா?
நகரத்தார் வேர்களை தேடி அமைப்பின் கீழ் ஏட்டுக்கல்வி வகுப்பு நம்ம அம்பத்தூர்ல தான் நடக்குது.
ஓ, அது அம்பத்தூர்ல மட்டும்தான் நடக்குதா?
அது அம்பத்தூர்ல மட்டும் நடக்கல, பதினாறு இடத்துல நடக்குது.
ஓ, அப்ப என்னோட பேரன் பேத்திங்களையும் நான் அதுலயே சேர்த்து விடுறேன்.
அத முதல்ல செய்யுங்க.
சரி பங்காளி, நான் அப்ப போயிட்டு வரேன்.
சரி பங்காளி, பத்திரமா போயிட்டு வாங்க.
எல்லாருக்கும் போயிட்டு வரேன்.